இந்த ஜாம்பி பொண்ணோட அப்பா அந்த பொண்ணு கிட்ட, இங்க பாருமா, இன்னைக்கு தான் உனக்கு ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல், அங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸை யாரையும் பிடிச்சி கடிச்சு வைக்க கூடாது சொல்றாரு. இந்த பொண்ணு சரிப்பான்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு வரா. இந்த பொண்ணு ஸ்கூலுக்கு வந்த உடனே அவளை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறா. அப்போ அங்க மத்த பசங்க இந்த பொண்ணை கேலி பண்றாங்க. பிரேக் ஹவர்ல அந்த ஜாம்பி பொண்ணை மத்த பொண்ணுங்களாம் வந்து வம்பு இழுத்து அந்த ஜாம்பி பொண்ணை கலாய்க்கிறாங்க. அந்த ஜாம்பி பொண்ணு அவங்க டீச் பண்றதை கண்டுக்காம சைலண்டா இருக்கா. அப்ப அந்த ஜாம்பி பொண்ணு தலையெல்லாம் பிடிச்சி ஆட்ட அந்த ஜாம்பி பொண்ணோட கண்ணு ஆப்போசிட் டைரக்ஷன்ல மாறி கோவப்படுறா. இதை பார்த்து மத்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பயந்து பின்னாடி போக சடனா அந்த பொண்ணோட அப்பா அவளுடைய கண்ணை சரி பண்ணிடுறாரு. அப்படியே கட் பண்ண கிரவுண்ட்ல எல்லாரும் பேஸ்கெட் பாலை ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. சடனா ஜாம்பி பொண்ணு நானும் விளையாட வரேன்னு சொல்ல மத்த பசங்களும் ஓகேவா விளையாடலாம் சேர்த்துக்கிறாங்க. அந்த ஜாம்பி கூட விளையாடுற மாதிரி மத்த பொண்ணுங்க எல்லாம் அந்த பொண்ணை இடிச்சு கீழே தள்ளி விட்டு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. உடனே அங்க இருக்க டீச்சர் அந்த ஜாம்பி பொண்ணை தூக்க வர அந்த ஜாம்பி பொண்ணு கோவமா பாக்குறா. அந்த டீச்சர் அந்த பொண்ணை பார்த்து பயந்து போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த டீச்சர் பாலை ஜாம்பி பொண்ணு கிட்ட பாஸ் பண்ணலான்னு ட்ரை பண்ண பட் மத்த பசங்க எல்லாம் தடுக்கிறாங்க. இதனால ஜாம்பி பொண்ணு கோவமாகி கண்ணோட டைரக்ஷன் ஆப்போசிட்ல மாற அந்த டீச்சர் இந்த பொண்ணை பார்த்தவனே பயந்து பாலை த்ரோ பண்ண அந்த பால் ஜாம்பி மூஞ்சிலே பொங்குன்னு ஒண்ணு விழ பால் அடி விழுந்ததுனால உடனே அந்த பொண்ணோட ஃபேஸ் ஒரு பக்கமா வாங்க சடனா அந்த இடத்துக்கு வந்த அவளுடைய அப்பா அந்த பொண்ணை உப்பு மூட்டை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறான். அங்க அந்த டாக்டர் அந்த ஜாம்பியோட பொண்ணு மூஞ்சிய மாவு பேசுற மாதிரி பிசைஞ்சு அந்த பொண்ணோட ஃபேஸை சரி பண்ணிடுறான். பட் இந்த வாட்டி ஆப்போசிட் டைரக்ஷன்ல மூஞ்சி வாங்கிட்டு போகுது. மறுபடியும் அந்த டாக்டர் மாவு பேசுற மாதிரி பிசைஞ்சு அந்த பொண்ணோட மூஞ்சியை சரி பண்ணிடுறான்.